ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, எட்டு எட்டு இருபத்தி நாலில் உன் வீட்டில் பணம் பெருகப் போகுது. மகிழ்ச்சியோடு கேள். இது உன் வாராகி தாயின் சத்திய வாக்கு தங்கமே. பணம் இல்லாததால் பிரச்சனையில், பெரும் பிரச்சனையில் சிக்கி இருந்தாய். பணம் பற்றாக்குறையால் உன் மனமானது நொறுங்கி போயிருந்தது. நான் எப்படி இதிலிருந்து மீள்வேன், இதற்கு என்ன வழி என்று என்னிடம் கதறி அழுதாய். வாராகி தாயே, எனக்கு ஒரு பதில் சொல்லு, தீர்வை கொடு. நான் என்ன பண்ண போகிறேன், ஏது பண்ண போகிறேன் என்று எனக்கு தெரியவில்லை. உன் மீது நம்பிக்கை வைத்து விட்டேன். நீ என்ன செய்வையோ தெரியாது, எனக்கு ஒரு அற்புதத்தை நிகழ்த்து காட்டு. அந்த பணம் பிரச்சனையால் என் மனமானது, ஏன் என் குடும்பமே சிதறிப்போயிருக்கிறோம். அந்த பிரச்சனைக்கு வழிதர எனக்கு ஏதாவது செய்து தாருங்கள் தாயே என்று வேண்டினாய். அதற்கான நேரம் வந்துவிட்டது. நாளை எட்டு எட்டு இருபத்தி நாலில் உனக்கு அருமையான நாளாக இருக்கப் போகிறது. உன் வீட்டில் செல்வம் கொழிக்கப் போகிறது. பொறுத்திருந்து பார். இரட்டிப்பு நன்மை அதனால் கிடைக்கப் போகிறது. இப்போது அனுபவிக்கும் துன்பங்கள் எல்லாம் இதனால் நின்று போகுமா, நாளையும் தொடருமா என்று குழம்பிக் கொண்டிருக்கிறாய். நடந்ததும் நடப்பதும் நடக்கப் போவதுமாகிய எதுவும் உன் கைகள் இல்லை, உன்னால் நடந்ததும் இல்லை. இந்த வாராகி தாயை நினைப்போருக்கு தலைமுறை தலைமுறையாக நான் துணை செய்வேன். உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? இருந்த இடத்திலிருந்து என்னிடம் பேசினாய், கவனத்தை என் பக்கம் திருப்பினாய். நான் பார்த்தேன், கேட்டேன். உன் மனதில் நம்பிக்கையாய் ஆறுதலாய் ஒன்று எழுந்து வந்து அவ்வப்போது தேற்றுகிறதே, அது எங்கிருந்து வருகிறது என்று யோசித்தாயா? இப்போது கூட இந்த பதிவு உன் கண்ணில் எப்படிப்பட்டது? இந்த தாய் வரவழைத்தேன், உன் கண்ணில் பார்க்க வைத்தேன், தென்பட வைத்தேன். செல்வமே, பாரத்தை என் மீது வைத்து விட்டாய். மீண்டும் அதை எடுத்து சுமந்து கொண்டு இருக்காதே. பாரத்தை என் மீது இறக்கி வைத்த வேளையில் இனி எல்லாம் குறைந்து போகும். உன் வீட்டில் பணம் பெருகப் போகிறது. கவலைப்படக்கூடாது. என் வார்த்தையை நம்பணும். இந்த வாராகி தாயின் வார்த்தையை நம்பணும் தங்கமே. இந்த பணப்பெருக்கத்தால், பணம் உன் கைக்கு வரப்போவதால் ஒவ்வொரு அடியும் வெற்றியின் படிகளாகத்தான் இருக்கும். வெற்றி அடைவதற்கான அடியாகவே இருக்கும்.
அதற்கு உன் வாராகி தாய்தான் சாட்சி. என் வார்த்தைகள் மீது நீ நம்பிக்கை வைக்கிறாய்தானே? அப்படியென்றால் துணிந்து நில், எதிர்த்து போராடு, வாழ்க்கையை வென்று விடலாம். எப்போதும் மனதை நிம்மதியாக வச்சுக்கோ. மனது நிம்மதியாக இருந்தாலே சந்தோஷம். அடுத்து என்ன எடுக்க வேண்டும் என்ற உறுதியான முடிவு, உறுதியான முடிவு, உறுதியான மகிழ்ச்சி, ஆனந்தம் எல்லாமே ஒவ்வொன்றாக உன் மனதிற்கு வரும். மனது நிம்மதியாக இருந்தாலே பிரச்சனைகளுக்கான தீர்வை மிக சுலபமாக எடுத்து விடலாம். நிம்மதியாக இருந்தால் ஒரு நிமிடம் கூட வீணாகாது. அதுவே உன் மனதில் நிம்மதி இல்லாவிட்டால் நிமிடம் என்ன, வாழ்நாள் வீணாகிவிடும், வாழ்நாளே வீணாகிவிடும் குழந்தையே. எனவே எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் எப்படித்தான் நடந்தாலும் உன் மனது எப்போதும் நிம்மதியாக வச்சு கொள்ளணும். ஏன்னா நடப்பது நடந்தேதான் தீரும். நீ வேதனைப்படுவதாலோ சோதனைப்படுவதாலோ சோகப்படுவதாலோ கண்ணீர் சிந்துவதாலோ எதுவும் மாறப்போவதில்லை. அனைத்தும் முடிவு செய்யப்பட்டதுதான், ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டவைதான். நீ நினைத்தாலோ யார் நினைத்தாலும் எதையும் மாற்ற இயலாது, மாற்றவும் முடியாது. வெற்றியாளரின் பாதையில் சென்று விரைவில் வெற்றி அடைவதைக் காட்டிலும் உனக்கான ஒரு தனியான பாதையை உருவாக்கு. அதில் நம்பிக்கையோடு சென்று கொண்டே இரு. நிச்சயம் வெற்றி உன் வசமாகிவிடும். உன் வழியில் உன்னை பயணப்பட்டு கொண்டே இரு. நிச்சயமாக வெற்றி உன் வசமாகிவிடும். உன் வழியில் உன்னை பின்பற்றி வர பலர் காத்து கொண்டிருக்கிறார்கள். உனக்கு எட்டு திக்கும் முன்னையும் பின்னையும் உனக்கு முன்னாலும் பின்னாலும் வழிகாட்டியாகவும் பாதுகாவலாகவும் உன் வாராகித்தாய் நான் வந்து கொண்டிருக்கிறேன் என்பதை மறக்காதே. உன் வழியில் உன்னை பின்பற்ற நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, பணப்பெண் காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பணமானது உன் வழியில் உனக்கு நீ உழைக்கும் உழைப்பிற்கு கையில் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய உழைப்பிற்கேற்ற பணம் கிடைக்கப் போகிறது. உன் முயற்சியால் கிடைத்த பணம் அது. உன்னை கீழ்த்தரமாக எப்படி பேசினார்கள், நீ வேண்டாம் என்று உன் உத அன்பை உதறி சென்றார்கள். உன்னை ஏளனமாக பார்த்தார்கள். நீயா இப்படி என்று மேலும் கீழுமாக பார்த்தார்கள். அவர்கள் பார் தூசு துரும்பாக தெரிய போகிறார்கள் உனக்கு. அவர்களுக்கோ நீ உச்சியில் இருப்பது போல் இருக்கும். நான் சொல்வது சத்திய வாக்கு தங்கமே. போராடிக்கொண்டே இரு, நகர்ந்து கொண்டே இரு. உன் பாதையில் ஆயிரம் தடைகள் இருந்தாலும் அதை தகர்த்துவிட்டு சென்று கொண்டே இரு.
ஆயிரம் தடைகள் வந்தாலும் அதை முயற்சி செய்து கொண்டு தகர்த்து கொண்டே இரு. இடையிடையே தவிர்க்கவும் செய்யலாம். சில நேரம் சென்று வெற்றி என்னும் இலக்கை நீ நிச்சயம் எட்டி பிடிக்க முடியாமல் இருக்காது என்று மட்டும் நினைக்காதே. முடியும். வெற்றி இலக்கை அடையும் போது உன் மனக்கவலை தீரும், சோதனை முடியும், சோகம் தீரும், நல்லது நடக்கும், கெட்டது முடிந்துவிடும். பொறுத்திருந்து பார். உன் மனதில் என்ன எண்ணம் தோன்றுகிறதோ அந்த எண்ணத்தை பொறுத்துத்தான் அனைத்துமே அமையும் தங்கமே. இதில் எந்தவித சந்தேகமுமே இல்லை. கண்மணியே, உன் உள்ளம் முழுவதும் நிறைந்திருக்கும் இந்த வாராகி தாயை நினைத்துப்பார். வாழ்க்கையில் பலவிதமான அற்புதங்களை செய்து தர உன் வாராகி தாய் முடிவெடுத்து விட்டேன். நீ என் பிள்ளை என்பதை நினைவில் வச்சுக்கோ. கோபம், விரக்தி, வெறுப்பு அனைத்தையும் விட்டுவிடு. உன்னுடைய எண்ணங்கள் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. எண்ணங்களின் மாற்றம் வந்தால் வாழ்வில் மாற்றம் வரும் தங்கமே. நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கொள். வாழ்க்கையில் விரைவாக உயர்ந்து விடுவாய். பிரச்சனைகள் எல்லாம் சந்தித்து முடித்துவிட்ட மாற்றங்கள் நிறைந்த உலகில் யாருடைய நிலையும் எப்போது மாறலாம். நாளை உனக்கான நிலை மாறப்போகிறது. உன்னிடத்திலும் மாற்றம் தெரியும். உன் கையில் உனக்கான பணம் வந்து கிடைக்கும். அது உன் உழைப்புக்கான பலன், உழைப்புக்கான பரிசு, நீ எடுத்த முயற்சிக்கான வெற்றி. நம்பு. இந்த தாய் சொல்வதை முழுவதுமாக நம்பு. நாளை எட்டு எட்டு இருபத்தி நாலு விடியலுக்காக காத்திரு. பணம் கொட்டு கொட்டு என்று கொட்டப் போகிறது. என் பிள்ளைக்கு உன் வாராகி தாய் அள்ளி அள்ளி தரப்போகிறேன். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.